தர்மபுரி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில தான் அமைஞ்சிருக்கு தொப்பூர் கணவாய். இந்த தொப்பூர் கணவாய் வந்து ஒரு பரபரப்பான ஒரு நெடுஞ்சாலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வழியில போற வாகனங்கள் மட்டும் ஒரு நாளைக்கு வந்து 34,000 வாகனங்கள் இந்த சாலையில பயணிக்கும். அந்த மாதிரி ஒரு மெயினான பாதை. இந்த சாலையில பெங்களூர் போறவங்க, மற்ற மாநிலங்களுக்கு போறவங்க, எல்லா சரக்கு வாகனங்கள் எல்லாம் அதிகமாக வந்து பயன்படுத்தப்படுவது இந்த தொப்பூர் வழியா தான். இந்த தொப்பூர் வழியில அப்படி என்னப்பா அப்படின்னா, ஒரு 10 ஆண்டுகள்ல ஒரு 1000 பேரை வந்து காவு வாங்கிய இடம் அப்படின்னு சொல்லலாம். 1000 பேர்த்துக்கு மேலேயே அந்த இடத்துல நடக்கிற சாலை விபத்துகள் மட்டும் தினமும் வந்து பல சாலை விபத்துகள் நடக்குது. பெரிய பெரிய விபத்துகள் நடந்து பல உயிர்கள் அந்த இடத்துல போய்கிட்டு இருக்கு. இதுதான் இன்னைக்கு சர்ச்சையா இருக்கு. இப்ப 2 நாளைக்கு முத கூட ஒரு சாலை விபத்து நடந்துச்சு. அங்க வந்து ஒரு கார், 2 கார் வந்து விபத்துக்குள்ளாகி அதுல இருந்த ஒரு 4 பேர் வந்து இறந்துட்டாங்க. 3 பேர் வந்து உள்ளே கறி இறந்துட்டாங்க. மீதி 8 பேர் வந்து இன்னைக்கு மருத்துவமனையில அவசர சிகிச்சை பிரிவுல இருக்காங்க. இந்த விபத்து குறிப்பிட்டு அந்த இடத்துல நடக்க காரணம் என்ன? அந்த கணவால வர 2 பாலம் இருக்கு. அந்த குறுகிய பாலங்கள், அந்த குறுகிய பாலத்துக்கிட்ட வந்து அதிகமா நடக்கும். குறுகிய பாலம் இல்லாம அந்த சரௌண்டிங்ல ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ள வந்து அதிக விபத்துகள் நடக்குது. இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அந்த ஊர் மக்கள் சொல்ற காரணம்னா இது பேயுடைய காரணம் அப்படிங்கிறாங்க. ஆவி நடமாட்டம். இங்க வந்து பல சமயங்கள் வந்து விபத்து நடக்கும்போது அதுல இருந்து தப்பிப்பாங்க பாத்தீங்களா. அந்த தப்பிச்சவங்க அப்படின்னு பார்த்தா ஒரு 300-400 பேர் தப்பிச்சிருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இரவு சமயங்கள்ல வந்து லாரியில அப்படியே வந்தோம். வரும்போது வந்து ஒரு பெண் வந்து ஒரு குழந்தையோட ரோட்ல கிராஸ் ஆகி போனாங்க. அப்படி ரோட்ல கிராஸ் ஆகி போகும்போது ஐயோ மேல அடிக்க போறோமோ நினைச்சு நாங்க வந்து வண்டியை கட்டுப்பாட்டை மீறி நாங்க வேற பக்கம் திசை திருப்பும் போது எங்களை மீறி வந்து ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல வந்து சாபங்கள் நிறைய இருக்கு. அந்த சாபங்கள்னால என்ன ஆகுதுனாக்கா ஆவிகள், அதாவது ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆனோம்னா இறக்குறாங்க பாத்தீங்களா. அந்த இறக்குறவங்க அந்த இடத்துல ஆவியாவே அளவாஞ்சிக்கு இருக்காங்க. இறக்குறாங்க. இறந்த உடனே அவங்க ஆவியா இருக்காங்க. ஆவியா இருந்த உடனே என்ன செய்யறாங்கன்னா, அவங்க மறுபடியும் வந்து ஏதோ ஒரு சமயத்துல விபத்தை உருவாக்குறாங்க. அப்படி விபத்தை உருவாக்குனவங்க அந்த இடத்துல மறுபடியும் இறக்குறவங்க ஆவியா போறாங்க. இதனால அந்த இடத்துல வந்து பல ஆவிகள் அந்த இடத்துல உலாவிக்கு இருக்கு. அதனாலதான் அடிக்கடி வந்து அந்த இடத்துல விபத்து நடக்குதுன்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு நியூஸை சொல்றாங்க. இதை நம்புற மாதிரி இல்லைன்னாலும் அந்த இடத்துல மக்கள் ஒரு நம்பிக்கையில இருக்கிறதுனாலதான் அந்த இடத்துல பல பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அதிகமா விபத்து நடக்குது, இறக்குறாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஏரியா மக்கள் வந்து பூஜைகள் நிறைய போட்டு பரிகாரங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல அந்த ஒரு ஆஞ்சநேயர் கோயிலையும் அந்த இடத்துல ஏற்படுத்தியிருக்காங்க.
ஆஞ்சநேயர் கோயில் என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயருக்கும் ஒரு சக்தி வாய்ந்தவர் இல்லை ஆஞ்சநேயர். அதனால வந்து பேய்கள் பக்கத்துல வராது, ஆவிகள் துஷ்ட ஆவிகள் எதுவும் வராது அப்படிங்கிறதுனால அங்க ஒரு ஆஞ்சநேயர் கோயிலே உருவாக்கிறாங்க. இந்த இடத்துல நடக்கிற விபத்துகள் பார்த்தோம்னா நம்ம ஹாலிவுட் படத்துலயும் சரி, பாலிவுட் படத்துலயும் சரி, டோலிவுட் படம் எத்தனை படமா இருந்தாலும் சரி, அத்தனை படங்களையும் பார்க்கறத வந்து அந்த இடத்துல கண்முன்னு நிப்பாட்டுது. ஒரு சினிமாவில் வந்து எப்படி ஒரு ஃபைட் சீன்னா எப்படி இருக்கும், ஒரு வண்டி வண்டி மோதினா எப்படி இருக்கும், ஒரு வண்டி மோதி தீ பிடிச்சா எப்படி இருக்கும், வண்டி மோதி பறந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற நம்ம கற்பனைக்கு எட்டாத காட்சிகளை ஃபுல்லா கொண்டு வந்து அந்த இடத்துல Dhoppor கனவா வந்து நிஜமாக்கி காட்டுதுங்க. ஏற்கனவே வந்து 2020ல ஒரு சாலை விபத்து நடந்துச்சு. அந்த சாலை விபத்து என்னன்னா, ஒரு சிமெண்ட் மூட்டை ஏற்றி வந்த லாரி ஒண்ணு அங்க வரிசையா நின்றுட்டு இருந்த அத்தனை லாரி காரு எல்லாத்தையும் மோதிச்சு. அது ஒரு பயங்கர விபத்து அந்த இடத்துல வந்து அப்ப பேசப்பட்டது 2020ல. அதுக்கப்புறம் 2024ல இப்ப ஒரு லாரி அதே விபத்து நடந்திருக்கு. என்ன இப்ப இந்த 4 வருஷம் இடைவெளி என்ன? அப்ப இந்த 4 வருஷத்துல இடைவெளியில பெரிய விபத்து நடக்கலையான்னா விபத்து நடந்துகிட்டு தான் இருக்கு அந்த இடத்துல. ஆனா வந்து அவங்க நடக்கிறது சின்ன சின்ன விபத்துகள் அப்படிங்கிறதுனால அது பேசு பொருளாவோ இல்ல மீடியாவிலேயோ வராம இருக்கு. இதே இது ஒரு பெரிய அளவுல, அதாவது பெரிய உயிர் சாதம் நடக்கும்போது தான் இந்த இடத்துல நடக்கிற விபத்துகள் நம்ம மீடியா எல்லாத்துக்கும் வந்து வெளிச்சத்துக்கு வருது. அப்படிதான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய விபத்தை பார்க்க போறோம். அந்த விபத்து எப்படின்னா, நெல் மூட்டையை ஏற்றி கொண்டு வந்துக்கிட்டு இருந்தது அந்த லாரி. அந்த லாரி வந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுதுன்னா, அந்த லாரிக்கு முன்னாடி ஒரு கண்டெய்னர் போய்க்கிருக்கு. லாரிக்கு முன்னாடி கண்டெய்னர் போகும்போது அந்த லாரி வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த கண்டெய்னர்ல வந்து மோதுது. அந்த கண்டெய்னர்ல மோதுனோம்னா அந்த கண்டெய்னர் என்ன பண்ணுது, கட்டுப்பாட்டை இழந்துருது. மோதினோடனே கட்டுப்பாட்டை இழந்து அதுக்கு முன்னாடி போய்க்கிருந்த ஒரு லாரி, அது வந்து கெமிக்கல் பெயிண்ட் ஏற்றிட்டு போய்க்கிருந்த லாரி, அந்த லாரி மேல மோதுது. மோதின உடனே அந்த லாரி என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து அப்படியே கிராஸா போய் பாலத்துல மோதுது. பாலத்துல மோதி கவுர ரேஞ்சில் இருக்கும்போது இங்க போய்க்கிறது 2 கார், ஒரு ஃபேமிலியோட குடும்பத்தோட பல கனவுகளை வந்து வச்சுக்கிட்டு அவங்க எங்க போனாங்க அப்படிங்கிறது இல்லை, ஒரு ஃபேமிலியா போய்க்கிருந்த ஒரு 2 கார் வந்து அந்த இடுபாடுக்குள்ள சிக்கிக்குது. இந்த லாரி போய் பெயின் லாரி போய் இப்படி கிராஸ் ஆகி இப்படி போகுது. இதுக்குள்ள போய் கார் வந்து சிக்கிக்குது. சிக்கிக்குதுன்னா இந்த லாரி போய் கீழே விழுந்துருது. விழுந்த உடனே இந்த கண்டெய்னர் வந்து மாட்டிக்கிறது. அந்த லாரிக்குள்ள சிக்கும் போது இந்த லாரியோட தீப்பிடிக்கும் போது அது கூட சேர்ந்து இந்த காரும் தீப்பிடிக்குது. இப்ப கீழே விழுந்துருச்சு கண்டெய்னர் கீழே விழுந்துருச்சு. இங்க லாரி பெயிண்ட் ஏற்றிக்கிட்டு இருந்த லாரி வந்து தீ பிடிச்சிக்கிருக்கு. அதோட சேர்ந்து இந்த காரு தீ பிடிக்குது. அந்த காருக்குள்ள இருந்த பல பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதுக்குள்ள இருந்த ஒரு 3 பேர் வந்து உடல் கருகி அந்த இடத்துல இறக்குறாங்க. அதுல வந்து ஒரு குழந்தை, அது மட்டும் இல்லாம ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு 4-3 பேர் அந்த இடத்துல இறக்குறாங்க. மீதி ஒரு 8 பேருக்கு மேல வந்து காயம் பட்டுறாங்க. அவங்க வந்து கொண்டு போய் இன்னைக்கு வந்து சேலம் ஆஸ்பத்திரியில வந்து அவசர சிகிச்சை பிரிவுல வச்சிருக்காங்க. அப்படி வைக்கும் போது ஒருத்தர் வந்து இறந்துறாரு. மொத்தம் 4 பேர் அந்த இடத்துல இப்ப இன்னைக்கு உயிர் பலி வாங்கி நிக்குது. அங்க கீழே விழுந்த லாரியில இருந்த டிரைவரை வந்து அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பிட்டாரு. ஆனா இங்க நடந்தது என்னன்னா, ஒரு லாரி செஞ்ச தப்பு இன்னைக்கு பல பேரை வந்து அந்த இடத்துல வந்து காவு வாங்கியிருக்குன்னு சொல்லலாம். ஒரு லாரி தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து அது போய் நேரா போய் அந்த கண்டெய்னர்ல மோத, அந்த கண்டெய்னர் போய் ஒரு பெயின் லாரியில மோத, அந்த பெயின் லாரி திரும்ப இந்த கண்டெய்னர் போய் கீழே கவுற, இத்தனை சூழ்நிலையில அந்த இடம் நடக்குது அப்படின்னா இது பேய்களுடைய, மக்கள் நம்புற மாதிரி பேய்களுடைய காரணமா அப்படின்னா அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம முறைப்படி பார்த்தா அந்த இடத்துல பாலங்கள், ஏதாவது ரெட்டை பாலம் அந்த இடத்துல இருக்கிறது வந்து ரெட்டை பாலம், ரெட்டை பாலம் வந்து குறுகியதா இருக்கு. அதாவது தேசிய நெடுஞ்சாலையை வந்து உருவாக்கப்பட்டதே வந்து போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி ரோடுகள் அகலப்படுத்தப்பட வேண்டும், வாகனங்கள் வந்து எளிதாக போயிட்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுனால தான். ஆனால் வந்து அந்த இடத்துல அந்த மலைப்பகுதியில் அந்த இரட்டை பாலத்துக்கிட்ட வர பாலங்கள் வந்து கொஞ்சம் குறுகியதாக வருது. அதனால தான் விபத்துக்கள் நிறைய அந்த இடத்துல நடக்குது அப்படின்னு சொல்லி புகார்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இங்க வந்து சாலைகள், சரியான சாலைகள், அது வந்து இந்த விபத்துகள் வந்து இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்கு, இல்ல சும்மா கொஞ்ச நாளா தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னாலும் பரவாயில்ல, கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நடந்துருக்கு. நீங்களே போய் ஒண்ணும் கிடையாது, யூடியூப்ல போய் Dhoppor அப்படின்னு நீங்க யூடியூப்ல போட்டு பார்த்தாலே தெரியும், எல்லாமே வந்து விபத்துக்கள். இங்க வந்து பஸ் மோதிச்சு, இங்க கார் மோதிச்சு, இங்க லாரி மோதிச்சு, கவுந்துச்சு, இப்படியே விஷயங்கள், உயிர் பலி. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல வந்து என்ன சூழல் வச்சு ஒரு கார் மோதுனா பல கார்கள் மோதப்படுது. ஏன்னா அது ஒரு வந்து முக்கியமான சாலை, நெடுஞ்சாலைன்றது முக்கியமான சாலை, பெங்களூர் போற சாலை, அதே மாதிரி மற்ற மாநிலங்களுக்கு போற சாலை. அதனால என்ன ஆகுதுன்னா அங்க வாகனங்கள் எனி டைம் போய்கிட்டே இருக்கு. அதனால வந்து ஒரு சாலை விபத்து நடந்துச்சுனாங்க, அந்த வண்டி இன்னொரு வண்டியோட மோதி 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 பல வண்டிகள் சேதமாகுது. அதுக்கு அந்த சாலைகள் இன்னும் விரிவாக்கப்பட வேண்டும். இந்த வந்து 10 வருஷமா நடந்துக்கு இருக்கு அப்படின்னா இன்ன வரைக்கும் பூஜை போறான்றாங்க, கோயில் கட்டுறோம்ன்றாங்க. ஏன்னா இது வந்து ஒவ்வொரு முறையும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. விபத்து நடக்கும்போது வந்து இந்த காரியங்கள், அதாவது ஒரு குடும்பம் இழந்திருக்கு, ஒரு உயிர்கள் போயிருக்கு அப்படின்னா 1 2 போனா ஒரு உயிர்கள் போயிருக்கு, அதுவும் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. இந்த 10 வருஷத்துல ஒரு 1000 பேருக்கு மேல அந்த இடத்துல இறந்தா எவ்வளவு ஒரு கொடுமையான செயல். அந்த இடமே வந்து உயிர் பலி வாங்குற இடம். ஒரு உலகத்திலே வந்து அதிகமா சாலை விபத்து நடந்த இடம், சாலை விபத்து மரணங்கள் நடந்த இடம், சாலை விபத்துக்குனால உயிர் போன இடம் அப்படி சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்தை கேட்டா, இல்ல மக்கள் வந்து ஒரே இடத்துல இறந்த இடம் எதுன்னு கேட்டா அது இந்த Dhoppor பாலத்தை தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு வரலாற்றுல வந்து ஒரு கருப்பு மையா இந்த இடம் அமைஞ்சுக்கிருக்கு.
இதுவுடைய விரிவாக்கம் அப்படின்னா சாலைகள் இன்னும் விரிவாக்கப்படணும். விரிவாக்கப்பட்டாதான் அந்த இடத்துல சாலைகள் விரிவாக்கப்பட வேண்டும். சாலைகள் விரிவாக்கப்பட்டாதான் அந்த இடத்துல வந்து விபத்துகள் நடக்கிறது குறையும். அதனால வந்து விபத்துகள் குறையும். இது வந்து அன்புமணி ராமதாஸ், பாமகவுடைய அன்புமணி ராமதாஸ் ஒரு பக்க சமயத்துல ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, இது விபத்து இல்லை, இப்ப நடந்தது வந்து விபத்து கிடையாதுங்க, கொலைங்க. நம்மளே ஒரு நிமிஷம் ஆடிட்டான், என்னடா கொலையா அப்படின்ட்டு. அவர் சொல்ல வந்த மீனிங்கே, இந்த இடத்துல விபத்து நடக்கும்னு தெரியும், இந்த சாலை வந்து பிளானிங் சைடில் இந்த இடத்துல வந்து ரோடு இந்த மாதிரி தான் இல்லாம முறைப்படி கட்டலை, அதனாலதான் இந்த விபத்து நடக்குது. இந்த முறைப்படி கட்டாத காரணம் மத்திய அரசு மாநில அரசு தான். இந்த மத்திய அரசு மாநில அரசு தான் இந்த மரணத்துக்கு காரணம், அதனால அவங்க தான் கொலையாளிகள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதையும் ஏத்துக்கலாம். ஏன்னா ஒரு அரசு வந்து ஒரு இடத்துல வந்து விபத்து அதிகமா நடக்குதா, அந்த இடத்துல வளைவுகள் வேற அதிகம். அதாவது மொத்தம் வந்து 7 வளைவுகள் இருக்கான் அந்த இடத்துல. பாதையில வந்து 7 வளைவுகள் இருக்கு. அந்த 7 வளைவுகள்ல வந்து ஆபத்தான வளைவுகள் அப்படின்னு பார்த்தா 4 வளைவுகள் ஆபத்தான வளைவுகள். அந்த ஆபத்தான வளைவுகள் என்ன பண்றாங்கன்னா, அது மோட்டார்ல போறவங்களை வந்து ஒரு மினிமம் ஒரு ஸ்பீட்ல போடணும். அப்படி போகாம பல பேர் வந்து வண்டியுடைய கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. சில பேர் வந்து லைசன்ஸ் வந்து அரைகுறையா டிரைவரோட இருப்பாங்க, இல்ல சுச்சுவேஷன் எப்படியா இருக்கும்னு தெரியாது. ஒரு சுச்சுவேஷன்ல வண்டி வந்து அவங்க கொஞ்சம் வேகமா ஓட்டும் போது வண்டி வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்துடுது. கட்டுப்பாட்டை இழந்து அவங்க வந்து அடுத்த வண்டியில மோதும் போது ஒன்றும் அறியாத பல பேர் அதுல வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்ப அந்த கார் வந்து பாதிக்கப்பட்டுச்சு, அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு அந்த டைம் தெரியாது, அவங்க தவறே செய்யல. பின்னாடி வந்த லாரி, அந்த நெல் மூட்டை ஏற்றிக்கிற லாரி செஞ்ச தவறுனால இன்னைக்கு எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கு, எத்தனை குடும்பம் இழந்திருக்காங்க பாத்தீங்களா. இந்த சூழ்நிலையில வந்து தமிழக அரசு சரி மத்திய அரசு சரி அந்த இடத்துல இருக்கிற சாலைகளை வந்து சரி பண்ணணும். சரி பண்ணி நீ வரும் அடுத்த விபத்துக்கள் நடக்காத அளவுக்கு இருந்தாதான் அந்த இடம் வந்து ஒரு உயிர் பலி வாங்காம இருக்க முடியும். இன்னைக்கு வந்து அந்த ஊர் மக்கள் வந்து கட்டுக்கதைகள் சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல பேய் நடமாட்டம் இருக்கு, பேய்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி வந்து பேய்கள் இல்லை அப்படிங்கிறத சரி பண்ணி கொடுக்கணும்னா அது மத்திய அரசு மட்டும்தான் முடியும். தொடர்ந்து இந்த இடத்துல நடக்கிற விபத்துக்களை வந்து சரியான சாலை அமைப்பு அந்த இடத்துல சரியில்லை. சாலைகள் வந்து ரெண்டு வந்து பாலம் இருக்கு, பாலத்துக்கான கட்டுமானங்கள் எவ்வளையோ வந்து இன்னைக்கு மலையை குடைஞ்சு எவ்வளையோ சாலை விரிவாக்கம் பண்ணிக்கிற சமயத்துல அந்த இடத்துல மட்டும் ஏன் அந்த இடத்துல அரசு வந்து செய்ய மாட்டுது? இப்போ ஒரு மாசத்துக்கு போத அந்த இடத்துல சாலை மேம்பாட்டிற்காகன்னு சொல்லி ஒரு 400 கோடிக்கு மேல ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அதுக்கான வேலைகள் நடக்குதா, அந்த சாலைகளை எந்த அளவுக்கு விரிவாக்கம் பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயம் நீ போக போக தெரியும். இருந்தாலும் வந்து மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும், மாநில அரசு அழுத்தம் கொடுக்கணும். அந்த இடத்துல சீக்கிரமே வந்து சாலைகள் இன்னும் மேம்படுத்தப்படணும். விபத்துகள் நடந்து அந்த இடத்துல இவ்வளவு உயிர்களை காவு வாங்கி அந்த இடத்தில் இனி இன்னொரு உயிர் கூட அந்த இடத்துல போகக்கூடாது. அந்த போகாததுக்கு அந்த மத்திய அரசு மாநில அரசு தான் அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்.